வணக்கம் நண்பர்களே. Group four new syllabus பொது தமிழ்லேருந்து நம்ம ஒவ்வொரு டாப்பிக்காக பார்த்துட்ருக்கோம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் பார்த்திங்கன்னா யூனிட் ஃபோரில் இருக்கக்கூடிய கலைச்சொற்கள். மொத்தம் வந்து பத்து கேள்விகள் கேட்பாங்க. இதில் பார்த்திங்கன்னா பல்துறை சார்ந்த கலைச்சொற்களை, அதாவது அறிவியல், கல்வி, மருத்துவம், மேலாண்மை, சட்டம், புவியியல், தொழில்நுட்பம், ஊடகம், தகவல் தொழில்நுட்பம் உள்ளிட்ட பல்துறை சார்ந்த கலைச்சொல்லுக்கு நேரான தமிழ்ச்சொற்களை அறிந்திருத்தல் அப்படி சொல்கிறாங்க. உதாரணமாக என்ன கொடுத்துருக்காங்கன்னா, சர்ச் என்ஜின் தேடு பொறி, வலசை மைக்ரேஷன், ஒவ்வாமை அப்படின்னா அலர்ஜி, மரபணு ஜீன், கடல் மைல் அப்படின்னா நாட்டிக்கல் மைல். இப்போ நம்ம சிக்ஸ் டு டென்த்து ஓல்டு புக்கில் இருக்கக்கூடிய கலைச்சொற்கள் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து இதழியல் சார்ந்த கலைச்சொற்கள் எயித்து ஸ்டாண்டர்ட் தமிழ் ஓல்டு புக்கில் இருக்குது. புல்லட்டின் அப்படின்னா சிறப்பு செய்தி இதழ், டெட்லைன் குறித்த காலம், எடிட்டோரியல் தலையங்கம், ஃபேக்ட் நியூஸ் அப்படின்னா பொய் செய்தி, நெக்ஸ்ட்டு ஃப்ளாஷ் நியூஸ் சிறப்பு செய்தி, அடுத்தது வந்து ஃபோலியோ நம்பர் இதழ் எண், க்ரீன் ப்ரூஃப் திருத்தப்படாத அச்சுப்படி, லே அவுட் அப்படின்னா செய்தித்தாள் வடிவமைப்பு, எடிட்டர் அப்படின்னா மெய்ப்பு திருத்துனர். இது எல்லாமே வந்து இதழியல் சார்ந்த கலைச்சொற்கள். Next tenth standard old Tamil புக்கில் வந்து திரைத்துறையை சார்ந்த கலைச்சொற்கள் கொடுத்துருக்காங்க. அது என்னென்னு பார்க்கலாம். பர்சிஸ்டன்ட் ஆஃப் விஷன் பார்வை நிலைப்பு, டப்பிங் அப்படின்னா ஒலிச்சேர்க்கை, டைரக்டர் இயக்குனர், ஷூட்டிங் படப்பிடிப்பு, கார்ட்டூன் அப்படின்னா கருத்து படம், நெகட்டிவ் எதிர்ச்சுருள், கேமரா படப்பிடிப்பு கருவி, ட்ராலி நகர்த்தும் வண்டி, மைக்ரோஃபோன் நுண்ணொலி பெருக்கி, ப்ரொஜெக்டர் அப்படின்னா பட வீழ்த்தி, லென்ஸ் உருப்பெருக்கி, மோஷன் பிக்சர்ஸ் அப்படின்னா இயங்குறு படங்கள். இது எல்லாமே திரைத்துறையை சார்ந்த கலைச்சொற்கள். இது வந்து டென்த் ஸ்டாண்டர்ட் தமிழ் ஓல்டு புக்கில் இருக்குது. இந்த கலைச்சொற்கள் பார்த்திங்கன்னா செவன்த்து ஸ்டாண்டர்ட் ஓல்டு தமிழ் புக்கில் இருந்து எடுத்திருக்கேன். ஆஸ்தட்டிக் அப்படின்னா இயற்கை வனப்பு, பயாலஜி உயிர் நூல், கிளாசிக்கல் லாங்குவேஜ் உயர்தனி செம்மொழி, க்ரீன் ரூம்ஸ் பாசறை, இன்ஸ்டன்ட் இயற்கை அறிவு, ஆர்டர் ஆஃப் நேச்சர் இயற்கை ஒழுங்கு, ஸ்நாக்ஸ் அப்படின்னா சிற்றுணா.
நெக்ஸ்ட்டு சில அலுவலக கலைச்சொற்களுக்கு தமிழாக்கம் கொடுத்துருக்காங்க. அது எந்த புக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா டுவெல்த்து ஸ்டாண்டர்ட் ஓல்டு புக்கில் கொடுத்துருக்காங்க. இதையும் நம்ம பார்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து ரெக்கார்ட் அப்படின்னா ஆவணம், செக்ரட்ரி அப்படின்னா செயலர், மேனேஜர் அப்படின்னா மேலாளர், ஃபைல் அப்படின்னா கோப்பு, ப்ரோநோட் ஒப்புச்சீட்டு, பால்கனி அப்படின்னா முகப்பு மாடம், பாஸ்போர்ட் வந்து கடவுச்சீட்டு, டிசைன் அப்படின்னா வடிவமைப்பு, சாம்பியன் வாகை சூடி, விசா நுழைவு இசைவு, டெலிகேட் அப்படின்னா பேராளர், ஸ்பெஷல் பஸ் தனி பேருந்து, ப்ரொப்போசல் அப்படின்னா கருத்துரு, ஆட்டோகிராஃப் வாழ்த்தொப்பம், விசிட்டிங் கார்டு காண்பு சீட்டு, ப்ரீஃப் கேஸ் அப்படின்னா குறும்பெட்டி, லம்சம் திரட்சி தொகை, மெயின் ரோட் முதன்மை சாலை, புரோட்டோகால் அப்படின்னா மரபு தகவு, செக் காசோலை, ரசீது பற்றுச்சீட்டு. ஃப்ரெண்ட்ஸ், ஓல்டு புக்கில் இருக்கக்கூடிய கலைச்சொற்கள் எல்லாமே நம்ம பார்த்தாச்சு. நெக்ஸ்ட்டு இன்னும் ஒரே ஒரு டாபிக் வந்து ஓல்டு புக்கில் சட்டம் சார்ந்த கலைச்சொற்கள் டென்த்து ஸ்டாண்டர்ட் தமிழ் ஓல்டு புக்கில் கொடுத்துருக்காங்க. அதை நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். என்னுடைய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.